ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு, சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஒன்று. சங்கம் தியஜேத மிதுன விரதீனா முமுக்ஷு சர்வாத்மனா ந விஸ்ருஜேத் பகிர் இந்திரியாணி ஏகச்சரன் ரகசி சித்தம் அனந்த ஈஷே யுஞ்சித் தத் விரதிஷு சாதுஷு சேத் பிரசங்க. ஹரே கிருஷ்ணா. இதோட டிரான்ஸ்லேஷன் போன ஆடியோவில் பார்த்துருக்கோம். பர்போட்டும் போன ஆடியோவில் கொஞ்சம் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பௌதீக பந்தத்திலிருந்து விடுபட்டு முக்தியடைய விரும்பும் ஒருவன் சிற்றின்ப வாழ்வில் அதிக ஈடுபாடு கொண்டுள்ளவர்களின் சகவாசத்தை கைவிட வேண்டும். மேலும் பகவானின் பத்ம பாதங்களில் மனதை பூரணமாக பதியச் செய்ய வேண்டும். பௌதீக பந்தத்திலிருந்து பூரண விடுதலையை அடைய விரும்பும் ஒருவர் பகவான் கிருஷ்ணரின் உன்னத அன்பு தொண்டில் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளலாம். பௌதீகவாதிகள் அல்லது சிற்றின்ப வேட்கையுடையவர்களுடன் விஷயி என்பவர்களுடன் அவர்கள் தொடர்பு வைத்து கொள்ளக்கூடாது. ஒவ்வொரு பௌதீகவாசியும் சரி ஒவ்வொரு பௌதீகவாதியும் சிற்றின்ப ஆசை உடையவன் ஆவான். எனவே நல்ல சாது ஒருவர் பௌதீகவாதிகளின் சவகாசத்தை தவிர்க்க வேண்டுமென்று அறிவுறுத்தப்படுகிறது. ஸ்ரீல நரோத்தம தாச தாகூரரும் ஒருவன் ஆச்சாரியர்களுக்கு தொண்டு செய்து பக்தர்களின் சகவாசத்தில் வாழ வேண்டுமென்று கூறுகிறார். தாந்தேர சரண சேவி பக்தசனே வாச. கிருஷ்ண பக்தி இயக்கம் பல பிரச்சார மையங்களை ஏற்படுத்தி வருகிறது. இத்தகைய மையங்களிலுள்ள பக்தர்களுடன் சகவாசம் கொள்ளும் மக்கள் தாமாகவே பௌதீக விவகாரங்களில் விருப்பமற்றவர்களாக மாறிவிடுகின்றனர். இது மிகப்பெரிய ஒரு திட்டம் என்றாலும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் கருணையால் இது நல்ல பயனை அளிக்கக்கூடிய ஒரு இயக்கம் என்பது நிரூபிக்கப்பட்டு வருகிறது. கிருஷ்ண பக்தி இயக்க அங்கத்தினர்களுடன் படிப்படியாக சகவாசம் கொள்வதாலும் பகவானுக்கு அர்ப்பணம் செய்த பிரசாதத்தை ஸ்வீகரிப்பதாலும் ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை பாடுவதில் சங்கீர்த்தனம் செய்வதில் பங்கேற்பதாலும் சாதாரண மக்களும் விரைவாக ஆன்மீக முன்னேற்றத்தை அடைகின்றனர். நீருக்கடியிலும் தனக்கு தீய சகவாசம் கிடைத்தது எண்ணி சபரி முனிவர் இங்கே வருத்தப்படுகிறார். சிற்றின்ப உறவில் ஈடுபட்டிருந்த மீன்களின் தீய சகவாசத்தினால் அவர் விழ அவர் வீழ்ச்சியடைய நேர்ந்தது. தனிமையான வாழ்வு என்றாலும் நல்லோர் சகவாசம் இருக்க வேண்டும். இல்லையென்றால் அதுவும் பாதுகாப்புடையது அல்ல என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் ஐம்பத்தி ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை நிறைவடைந்தது. ஹரி போல்.